Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கான எபிசோடோட ரெண்டாவது ப்ரோமோ வெளியிட்டிருக்காங்க நம்ம Vijay Tv. இந்த ரெண்டாவது ப்ரோமோ பொறுத்தளவுல மறுபடியும் பாவனி அபிநய் இவங்க ரெண்டு பேரோட அந்த லவ் ட்ராக்கை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நேத்தைக்கான எபிசோட பொறுத்தளவுல நம்மளோட கமல் சார் வந்து ராஜுவை பேசவே விடல அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனா இந்த ரெண்டாவது ப்ரோமோவை பொறுத்தளவுல ராஜு கிட்ட விளக்கம் கேட்கிறாரு நம்மளோட கமல் சார். அதுக்கு ராஜு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பாவனியே என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கும் அந்த டவுட்லாம் இருக்குது, அவர் என்கிட்ட அப்படித்தான் பழகுறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளேயும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளோட கமல் சார்ட்ட ராஜு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பாவனியை பொறுத்தளவுல அபிநய் கிட்ட இதை எப்படி பேசுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்லும்போது நம்மளோட கமல் சாரை பொறுத்தளவுல ஏன் எதுக்காக சொல்ல முடியல, உங்களுக்கு தோன்ற மாதிரியே எனக்கும் தோணுது அப்படிங்கிற மாதிரி பாவனி பேசியிருக்காங்க, மத்தவங்க யாரையுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தோணுது அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம், எனக்கு புரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பாவனி கிட்ட நம்மளோட கமல் சார் கேள்வி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம கமல் சாரை பொறுத்தளவுல அபிநய் கிட்ட பாவனி உங்களை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா அபிநய் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல அபிநயை பொறுத்தளவுல ஆமா சார், பாவனி என்னை பத்தி என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கறது எனக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில கமல் சாரை பொறுத்தளவுல இன்னைக்கு குறும்படம் இருக்கு, குறும்படம் போட்டு காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த ப்ரொமோ வச்சு பார்க்கும்போது இன்னைக்கான எபிசோட்ல பாவனிக்கு தரமான குறும்படம் இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் நேத்துக்கான எபிசோட பொறுத்தளவுல நம்ம எல்லாருமே கமல் சாரை திட்டிருப்போம், என்னடா அவரோட கருத்தை மட்டும் சொல்றாரு, ராஜுவோட கருத்தை கேட்க மாட்டேக்காரு அப்படிங்கிற மாதிரி. ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ராஜு கிட்ட கருத்து கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ராஜுவோட எண்ணம் சரிதான், ராஜு கிட்ட வந்து பேசினதே பாவனி தான். அது மட்டும் இல்லாம அபிநய் லெட்டர்லாம் எழுதி கொடுத்திருக்காரு அப்படிங்கறதெல்லாம் நேத்துக்கான எபிசோட்லயே பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல ஏதோ ஒன்று நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல பாவனிக்கு ஆப்போசிட்டா ஒரு குறும்படமும் தயாரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல ராஜு எந்த தவறும் பண்ணல அப்படிங்கிறது மட்டும் இன்னைக்கான எபிசோட்ல நிரூபிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த ப்ரமோல பாவனிக்கு எதிராக ஒரு குறும்படம் போடுறதா நம்மளோட கமல் சார் சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பாவனியோட உண்மை முகம் இன்னைக்கு வெளியே வரும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அபிநய் திருந்துவாரா இல்லனா மறுபடியும் அதே மாதிரி ஜால்ரா அடிப்பாரா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எவிக்ஷனை பொறுத்தளவுல அண்ணாச்சியோட வெளியேற்றம் வந்து ஏத்துக்கவே முடியாத ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். மக்களோட ஓட்டிங்ல கண்டிப்பா அண்ணாச்சி வெளியே போறதுக்கான வாய்ப்புகளே இல்ல. அண்ணாச்சியோட இந்த வெளியேற்றத்தை பொறுத்தளவுல இது விஜய் டிவியோட சொந்த முடிவு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் கமல் சார் தொகுத்து வழங்குறதுனால அண்ணாச்சியோட வெளியேற்றம் வந்து கமல் சாரோட பேர் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கு எலிமினேஷன்ல நம்மளோட அண்ணாச்சி தான் வெளியே போறாரு. இதை பத்தின உங்க கருத்துக்களையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.